இந்த உலகத்தில் அறிவும் சக்தியும் அகந்தையும் ஒரே மனிதனில் சேர்ந்திருந்தால் அவன் லங்கையின் அரசன் Ravanan. ஆனால் அந்த Ravanan கூட ஒரு தெய்வத்தின் முன் மட்டும் முழங்கால் மடக்கினான். அந்த தெய்வம் பரமசிவன். Ravanan ஒரு சாதாரண அரக்கன் அல்ல. பத்து தலைகள் என்பது பத்து விதமான அறிவுகளின் அடையாளம். வேதங்கள், சாஸ்திரங்கள், இசை, தந்திரம் அனைத்திலும் அவன் வல்லவன். அவன் வீணை இசையில் தேவர்களே மௌனமாகி கேட்டார்கள். Sivan மீது கொண்ட அளவற்ற பக்தியில் ஒரு நாள் Ravanan கைலாச மலைக்கு வந்தான். என் ஆண்டவன் Sivan எப்போதும் என் அருகில் இருக்க வேண்டும் என்று நினைத்து கைலாசத்தையே லங்கைக்கு எடுத்துச் செல்ல முயன்றான். அந்த நொடியிலே Sivan ஒரு சிறிய விரலை கைலாசமலை மீது வைத்தார். அவ்வளவுதான். பத்து தலைகளும் இருபது கைகளும் இருந்தும் Ravanan அசைய முடியவில்லை. அப்போதுதான் Ravanan உணர்ந்தான், சக்தி என்னுடையது அல்ல, அனைத்தும் Sivan உடையது. அகந்தி உடைந்தது, பக்தி மலர்ந்தது. வலியில் துடித்தபடியே அவன் Sivan ஐ புகழத் தொடங்கினான். தன் நரம்புகளை வீணையாக மாற்றி Sivan ஐ புகழ்ந்து பாடினான். அந்த பாடல்தான் ஓம் சிவதாண்டவ ஸ்தோத்திரம். அந்த பக்தியில் மகிழ்ந்த Sivan ராவணனை மன்னித்தார். அன்று Sivan சொன்னார், அகந்தி உன்னை வீழ வைக்கும், பக்தி உன்னை உயர்த்தும். Ravanan அரக்கன்தான், ஆனால் அவனின் ShivaBhakti இன்றும் உலகத்தை நடுங்க வைக்கிறது. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய.